பார்த்துக் கொண்டிருக்கிறேன். என்னை பார்த்து மரியாதை இல்லாம வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கிறாயே.
மத்த ஏரியா விட்டு ஏரியா வந்துக்கிற உங்களை பல்லுக்கு பல்லுக்குன்னு வைப்பேன்.
யாரு?
கேட்டா மட்டுமே பேசின மொத்த கைத்துல ஒண்ணு வச்சா கைத்து எல்லாம் தொங்கிடும்.
ஏய், மரியாதை இல்லாமல் பேசுகிறாய்.
ஏய் வெத்த, ஏய் வெத்த, சொக்கா வாங்கிறதுக்கு துட்டு இல்லாத வந்துக்கிற உட்காரா கம்மி.
யாரு?
ஏய்
ஏய், இப்போது என்னுடைய சாபத்திற்கு நீ ஆளாக போகிறாய்.
தல தல விடு தல.
நான் கேஸ் விடுவாரு நானு.
ஏய், எப்போது என்னை பார்த்து மரியாதை இல்லாமல் பேசினாயோ இப்போது நீ அரை ஊமையாக போக வேண்டும் என்று கொடுத்து.
அடடா.
அது தோசை சுட்டுறாரு தல. நீ பேசு தல, செகிருப்பா நீ பேசு தல. அங்க
நாய் நாய் பேர் கத்துறேன்.
நீ கத்தலையா முதல்ல?
ஏய், சந்திராவதி நாட்டுல கன்னிகாமரை ஏற்பாடு செய்யணும்னு பேசிட்டு இருக்க போறது வீணா போன காணம் கேக்குது.
ஆமா. ஏய், இனி காலம்
வீடு காணோம். யாரா பெரிய வருவான்னு நினைக்கிறேன். காவல ஜாக்கிரதை பாரா
நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத வீட்டுல ஆறாயிரம் ஆறாயிரம்.
நம்மள போட்டு பூராயணம் பூராயணம் சும்மா தான் இருக்காங்க.
அது என்ன உங்க அம்மா சும்மா இருக்கல? வான் கோயா வான் கோயா வான் கோயா.
ஆண் கோயா இல்ல, சீனு கோயா அவரு.
ஏய் இல்லடா, கறி கோய் தாண்டா ஐயா.
அப்ப எலும்பே கிடையாதுடா வாய்க்கு.
புடிச்சு புடிச்சு நிக்கிறாரு.
டேய், அட யாரோ அபிஷ்டு.
நான் அபிஷேக் இல்ல, பிளஸ் 2.
அட முண்டா கோபி,
என்ன கோபி?
அட முண்டா கோபி,
ஓ, என்ன முண்டா கோபி முண்டா கோபிங்க?
வாடா இங்கே.
வாயிங்க சூத்திங்க.
டேய், என்னை பார்த்தா யாருன்னு தெரியவில்லை.
ஐயா யார் கிட்ட வர? டேய்
ஏய், இவரா? இவரு எனக்கு தெரியுமாடா?
யாரா?
சேலத்து ஒருத்தண்டா கணத்துல தூர் வாடுறவரு. சீமானு கூட அப்படியே கெடுக்க போறான்.
ஏய் யார் அவன்? சேல்ஸ் போட்டு நாவுறியா? கணத்துல மண் வாருறியா?
அந்த ஆறாவது
ஆள் தெரியலடா உனக்கு. ஏய், இந்த ஆள் தெரு தெருவா பூ விற்கிறான்டா.
எப்படி சொல்றான்?
அந்த கைத்துல கையில தலையை சுத்தி இல்ல?
ஐயா ஐயா,
யோ, பூ விற்கிறியா? மாறு கணக்கில் கொடுக்குறியா? முழம் கணக்கில் கொடுக்குறியா?
ஆமா, உனக்கு மார்க் கணக்கு வேணுமா முடங்க கணக்கு வேணுமா?
எனக்கு மாறு கணக்கில் தான் வேணும்.
ஆமா,
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி வந்தா என் வீட்டை 4 பொண்டாட்டி வச்சுக்குவாங்க.
யார் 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 யார்?
யார் யார் தெரியாது? என் பொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
உனக்கு ஏறிக்கிட்டு கொழுப்பு.
ஒய்ஃபா என்னங்க?
ஆமா. டேய், நான் என்ன பார்த்தா பூ வைக்கிற மாதிரியா தெரியுது.
ஏய், இவரு அவருன்றா, வேற ஆள்றா.
இல்லடா ஜிலேபிடா.
ஏய், வேற ஆள்றா.
எப்படி?
ஐயா பார்த்தா தெரியா? கையில கட்டை, கழுத்துல கொட்டை, நெத்தியில பட்டை, உடம்புல இல்ல சட்டை, இதெல்லாம் கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஆமா.
ஐயோ,
டேய், அட கோத்தால சார பாப்பா விளக்கா.
சைலன்ஸ். அது வெளியே எங்க ஆத்தா சும்மா இருந்தா என்னங்க?
டேய், யார் அவன்? என்னை பார்த்தா யார் என்று தெரியவில்லை.
யாருங்க?
நான் தான் நாரதமாக முனிவர்.
நாதாரியா?
டேய், நாரத மகாமுனிவர்.
நாரதமா சரி.
டேய், நான் தான் முற்றும் துறந்த முனிவர்.
ஆ நீ முட்டை துண்டுறோம்னா நாங்க முட்டை போடுற கோழி துண்டுறோம்.
டேய், முற்றும் துறந்த முனிவர் என்றால் என்ன தெரியுமா?
என்னங்க மூணு ஆசைடா?
மூன்று ஆசைகளை வெறுத்தவர். ஆமா, மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூணு ஆசை வெறுத்தவர்.
சி
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை எடுத்துடு.
ஆமா ஆமாடா.
எங்கனா போய் தூக்கு மாட்டி சாவுடா. டேய் அட யாரவன் அவன் என்ன பேஜார் பட்டு கிடக்குறான்?
டேய், ஏன்டா?
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை எடுத்துட்டு ஏன் மனுஷன் சுத்திக்கிற?
டேய், நான் யார்? திருலோக சஞ்சாரி.
திட்டு பையன் கம்யூனிட்டியா?
டேய், யாரவன் திட்டு போய் கம்யூனிட்டி.
என்னடா என்னன்னா சொல்லிக்கிறான்
திருலோக சஞ்சாரி முற்றும்.
சரியா, உன் அப்பன் பேர் என்ன?
டேய், என்னுடைய தந்தையின் பெயர் தான் பிரம்மதேவன்.
ஏ அவங்க அப்பா தான் பிரமணை பிடிக்கிறவரா?
மச்சான் பொங்கலுக்கு வருஷம் 4 பிரமணம் பிடிச்சி பிடிச்சி போவாரு.
சாமியா போய் அன்னைக்கு பின்னாலே வர சொல்றேன். வீட்டுக்கு 4 பிரமணம் வாங்குவாங்க.
எதுக்கு? டேய், என்னுடைய தந்தை பிரம்ம பிடிக்கிறவரா?
வேற என்ன?
பிரம்மதேவன் என்றால் எப்படி தெரியுமா?
என்னங்க
இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் படைக்கக்கூடியவர் என்னுடைய தந்தை.
உலகத்துல உள்ள உயிரெல்லாம் படைக்கிறது உங்க அப்பாவா?
ஆமா, படைத்தது என்னுடைய தந்தை.
இங்க உக்காந்துக்கிறவங்களா? நடந்துக்கிறவங்களா?
என்னுடைய தந்தை தான்.
தூங்கிறவங்களா?
என்னுடைய தந்தை தான்.
ஒப்ப ஒரே ஆளா?
ஆமாப்பா, ஆமா.
இவ்வளவு பேருமா? சரி விடு, தோக்குறேன். என்ன படிச்சது?
இவனை படைத்தது என்னுடைய தந்தை தான்.
ஆடா விடு சாமி, என்ன படிச்சது?
உன்னை படைத்தது என்னுடைய தந்தை தான்டா.
ஆத்தா செவுள் நாய் துணுமுடா பையா. டேய் வேற என்ன வச்சுக்கோ.
ஏய், ஏய்,
டேய் யாரா நீ? நான் கத்துவா. டேய் அவனை குமிரியா துண்டா அந்த கோவாலியா. யாரால வந்து என்ன பேச தெரியாது.
ஏய், உன்னை
ஏய் நான் கை மாட்டேங்கடா.
டேய், உன்னை படத்தினுடைய தந்தை தான்டா.
டேய் வென்று நாட்டு மக்கள்லாம் படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன்.
ஆமா ஆமாண்டா.
அவனை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன். என்ன படிச்சது உங்க அப்பனா? எங்க அப்பா நான் முன்னாடி பேசுறேன் வெங்காயம் பழம் வச்சிருந்தான்.
டேய், யார் அவன்?
இல்ல எதிர் திருமலை உட்காந்து கவுத்திருச்சிருந்தானா?
திரிப்பாண்டா, திரிப்பாவா இங்க. உன்னை படைத்தது என்னுடைய தந்தை என்று உரைத்தேன். எப்படி தெரியுமா?
எப்படி?
உன்னுடைய தாயின் கருவிலே சென்று உயிர் கொடுத்தது என்னுடைய தந்தை.
ஓஹோ,
என்ன?
போய் குத்திக்கிறாரு.
டேய், அதாவது படைப்பதினுடைய தந்தை.
நல்லா பிடிச்சாமி. உயிர் கொடுப்பது உனது தந்தை, உருவாக்குவது எங்கள் தந்தை.
ஆமா ஆமா.
பாதி வேலை ஒப்பந்து, பாதி வேலை அவங்க உங்க அப்பந்து.
என்ன
சரி விடு, அது அவங்க போனா. ஆமா, உங்க அம்மா பேரு?
என்னுடைய தாயின் பெயர் தான் சரஸ்வதி.
ஏ அவங்க அம்மா இந்த சொற்செடியாண்டா சாமி.
4 பிஞ்சு விட்டுருமா?
பனிக்காலமாக்குது, வெட்டி போட்டு மூடி வைக்கல. உங்க அம்மா பிஞ்சு வெட்டிடு.
வாடா இங்க.
என்ன
சரஸ்வதி என்றால் கல்விக்கரசி, கலைவாணி.
கலைவாடியா?
ஆமாண்டா. நாவிலே குடிகொண்டு இருப்பவள்.
என்னடா பொண்ணு நீ? எத்த தாடிக்கு ஒரு வீடு கட்டி இடம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி விடாத, நாட்டுல போய் உட்கார வச்சுக்கிறேன்.
சைலண்ட் சைலண்ட்.
தண்ணி குடிக்கும் போது உள்ள போட்டா என்ன பண்ணுவேன்?
டேய், யார் அவன்? இப்பொழுது வாவாட்டி ஆடிக்கொண்டிருக்கிறாயே, அந்த உச்சரிப்பு எதனால் வருகிறது? என்னுடைய தாய் கொடுத்த சக்தினால் தான் வருகிறது.
இந்த மாதிரி அடங்காத பேசி கிடக்குறாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் உங்க அம்மா தான்.
ஆமா, என்னுடைய தாய் தான்.
உங்க அம்மா.
டேய், யார் அம்மா?
ஏய் அம்மாடா,
ஏ உங்க அம்மா.
டேய், என்னுடைய தாய்.
சரிதா சாமி.
ஆமா.
ஏன் வந்த? என்னத்துக்கு வந்த? ஏன் வந்த? எப்போ வந்த?
டேய், யார்?
மயிர புடவை வந்தாரு, அதெல்லாம் உனக்கு தேவையா?
அது கூட அவர் செய்யறாரு.
என்ன பண்ண
ஏய் விட்றா. சொல்லு சாமி.
ஆமா, உன்னுடைய அரசு மன்னர் இருக்கிறாரா?
இருக்கிறார் ஐயா.
சென்று நான் வந்துட்டேன்னு சொல்லு.
நான் வந்துக்கிறேன்னா
டேய், இதோ இருக்கிறது பார், யோக தண்டு.
யாரு?
யோக தண்டு.
ஏய் லோகம் தண்டா, லோகம் தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
வேலை இருக்க மாட்டா அவருக்கு.
யோக தண்டு.
யோக தண்டா கீழ் தண்டா சரி விடுங்க.
இதை காண்பித்தால் அவர் தெரிந்து கொள்வார்.
இந்த சாமான காமிச்சா தெரிஞ்சு வரா,
டேய், இது என்னுடைய யோக தண்டு, இதை காண்பித்தால் தெரிந்து கொள்வார்.
அவ்வளவுதானே?
ஆமா.
நீ ஓரமாயிரு, நீ ஓரமாயிரு.
ஐயா ஆரண போச்சு.
என்னண்ணா லகுவா இருங்கண்ணா.
தண்ணி ஊத்துனா தானா இறங்கு போகுது. ஆமா, அங்க கொய்யா லைன் இஷ்டி வச்சுக்கிறாங்க. அது எல்லாம் எடுத்து போய் விடு. யாரவன் தண்ணி ஊத்துறா மேல வெளி தாடி வா, எதில் விட்டுமா?
அண்ணா தண்ணி ஊத்துனா தானா இறங்கும், அதுவும் லகுவா இறங்கும். அதுல விட்டனா
கடவுளே கடவுளே,
இல்லப்பா, கொய்யா லைன்ல போய் விட்டாருப்பா.
கொயா லைன்ல விட்டு நான் தண்ணி.
கொய்யா லைன் இல்லப்பா, பாட்டு எதில் விட்டப்பா.
ஓ பாட்டா அண்ணா ஆறுன சோறே போற்றி.
ஆமா, சுடு சோறுனா சாப்பிட மாட்டாரு. ஆரம்ப சோறு இல்லப்பா. ஆடி ஆரண மொழியா போச்சு. போச்சு. நீ அப்படியா இருக்கு தெரியாதே. ஆச்சி வத்தவரைய போச்சு போ.
ஐயோ
ஏன்னா ஏன் கீழே போட்டா?
எங்கடா குத்திட்ட? ஒரே கூரை முத்த நாட்டடிக்குது
ஏன்னா அது என்ன குத்தனாதான் உனக்கு பாட்டு வருமே?
எனக்கு. குத்திக்கு குத்திக்கிட்டா பாட்டு வரா. அடி போற போச்சு. அடி போறடே. தனியா தடா, தனியா தடா.
டேய், இது தெரியாதா? டேய், இது தெரியாதா?
ஐயோ ஐயோ, எனக்கு சொல்லாத, இப்ப சொன்ன.
நான் தான் சொல்லிட்டு இப்ப கொடுக்காத. ஒரு டிரைவர் கால் ஊத்துற.
சூப்பர், அப்ப பாத்துக்கலாம். சூப்பர் சூப்பர், இதுதான் தேவை.
ஏ ஓய் இப்ப குத்த போ.
இப்போ நான் காலாட்டி பார்த்தது என்ன என்ன நின்னுங்க.
காலைல குத்துருவாங்க. சாப்பிட்டு வந்து வேலை ஏறிக்கிங்க. எல்லாரையும் மரியாதை இல்லை பேசிக்கலாம். பலாரு கொடுப்பா ராஸ்கல். பாடு பாடுங்கன்னு இஷ்டம் பார்த்து தண்ணி ஊத்துறானா பெங்களூர் சரக்கு எடுங்கிற.
ஐயோ, அவங்க தான் சொன்னா, நானும் சொன்னேன்.
வேலை சூப்பரா. அந்த மாதிரி வேலை பண்ணக்கூடாது. அண்ணன் தானே நான்
ஏ லைன் வருதுண்டா நான் கடைசி எத்து பாஸ் ஆகல பின்ன.
தக்காளி குத்திலாம் நிறைய பாச்சா பா. இப்ப எதில் விட்ட
அண்ணா வெள்ளம் சொல்ற ஒருத்தர், விரல சுப்புற ஒருத்தர்.
ஐயோ ஐயோ,
அதுல
தெய்வமே, இவ்வளவு நாளா நீ எங்க இருந்த?
ஆரணி
நீ ஒரு ஆள் என் கூட இருந்தீங்கன்னா நான் எங்கேயோ போயிட்டு இருப்பேன். பாட்டு எதில் விட்டம்பா?
பாட்டா அண்ணா பூர்ண.
கோழிக்குட்டியில் வைக்கிறாங்களே பூர்ண அது இல்லப்பா. ஆடி போற பொருளே போச்சு. ஆடி போறானே பொருளே போச்சு.
போட்டியே.
குடிச்சிருக்க தெரியாதே குடிக்க போச்சு போ.
அண்ணா தாய் கண்ணா ஆறுமுகம்.
ஏய் டேய் அம்மா என்னடா ஆரவாரமா வர?
இந்த பலகாரமாகிய இந்த பலகாரமாகிய
ஏய் என்ன பலகாரம்? இந்த பிரகாரமாகிய
அது இல்லப்பா, இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் உலகங்கட தேவராம், அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நாத்திருப்புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ எந்த குளத்துல அவங்க மாத்திக்கிறாங்க.
அவங்க மாத்திக்கிறாங்களாம்.
நீ தடா மாத்தி மாத்தி சொல்ற அறிவட்டவன.
என்ன
நாரத முதல் பிரம்மதேவனா?
வேற என்ன?
பிரம்மதேவன் மகன் நாரத முனிவர்.
வீர்தான் கோத்தில வெளிக்கிருக்கிறார்.
ஏய் எங்க இருக்காரு? ஏய் வாய்ப்படையில் இருக்கிறாரா?
ஆமா.
புறப்பட வரவேற்பு தர வேண்டும். சுவாமி வர வேண்டும், வர வேண்டும்.
மன்னா வருகிறேன்.
அவர் யாரு? எப்பேற்பட்ட? டேய் டேய்
சரியான புண்ணாக்கு
சரி மச்சான்,
ஏய்
சரி.
இடு போனா மாத்திக்கலாம், ஒண்டி போச்சுன்னா வருமா? மறுபடியும் ஒட்ட வச்சு அடிக்குமா?
சாரு என்னடா எனக்கு சாரு வந்து போச்சுடா.
ஏண்டா டேய், ஒரு மரியாதை என்பதே கிடையாதா?
உண்மையா போச்சுடா. ஏங்க நாங்க மரியாதை தான் கூப்பிட்டா வாங்க உட்காந்து நான் உட்காந்துட்டோம். நீ அண்ணா எல்லாத்தையும் சரி பண்றது எல்லாம் அவரு.
ஏண்டா டேய், யாரு?
உட்கார் சாமி.
டேய் எப்படிடா போறீங்க?
என்ன ஏய் இதா
ஐஸ் கப்பா ஐஸ் பால் ஐஸ் சப்ராய் ஐஸ் கப்பா ஐஸ் ஐஸ் குல்பி ஐஸ்டா.
சர்ப்ரைஸ் வேணாம்டா. உட்கார் சாமி, உட்கார் சாமி.
டேய், இது எப்படி நான் அமருவது?
ஏன்
எப்படி உட்காருவது? இதுல எப்படி மாத்தி போட்டேன்?
ஐயோ பாபுரமே காணுமாடா.
என்ன பாபு
என்ன பண்ண?
திருப்பி போடு. இது எப்படி உட்காருது?
நீ தான் திருப்பி போடுங்க.
திருப்பி ஒழுங்காக போடுறா.
இப்படியா? உட்கார். இரு, சுத்த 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 சுத்த.
மச்சான் அவசரம் கொடுக்காரு பாப்புளுக்கு.
என்னடா இது?
மகான் வந்துக்கிறார் இல்லையா, அதனால சுத்தம் பண்ணி வாசனை தெரிவு தெளிச்சேன்.
ஆமா வாசனை தெரியுமா?
ஆமா,
என்ன
என்னது அது?
ஆத்தூர் கடுபழக புடுக்கி புண்ணாக்கு.
அட புண்ணாக்கு.
அத்தர் புணுக்கு சவாது சொல்லுவாங்க.
அந்த புணுக்குத்தான், அந்த புணுக்குத்தான் சாமி.
இவன் சொல்றான்டா.
உட்காரு
டேய்
கோவப்படக்கூடாது, குசு வரும்.
உட்காரியா?
அவர் யாரு? எப்பேற்பட்டவர்? அவரை பற்றி உங்கள் இருவருக்குமே தெரியாது.
அவன் யாரா இருந்தா எனக்கு என்ன வேலை பாருங்க.
ஏய் என்னடா போட வேணான்ற?
அவரை பத்தி எனக்கு தெரியும்.
வந்தோம்னா அவங்க அவங்க வேலை பாருங்க.
ஏய் மகாண்டா அவரு.
அப்பெல்லாம் நீங்க அவரை பத்தி என்னன்னு தெரியுங்க.
என்னது அப்பெல்லாம்?
இவன் யாருன்னு தெரியும்.
யாரு?
ஆனகல் பட்டி பச்சுமன்னா அவன் எனக்கு தெரியாது. அது ஆனகல் பட்டி பச்சுமா.
ஆமா
அதை கேட்டாங்களா இப்போ?
இப்ப அவரு தான் யாரு எவருன்னு தெரியாது, சும்மா பேசினுங்கிறாரு.
தம்பி உட்காரு பண்ணி.
உட்காரு வாய்
தம்பியா
நானும் வந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னை பார்த்து மரியாதை இல்லாம வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கிறாயே.
மத்த ஏரியா விட்டு ஏரியா வந்துக்கிற உங்களை பல்லுக்கு பல்லுக்குன்னு வைப்பேன்.
யாரு?
ஏட்டா குடும்பமா பேசுன மொத்த கைத்துல ஒண்ணு வச்சு கைத்து எல்லாம் தொங்கிடும்.
டேய், மரியாதை இல்லாமல் பேசுகிறாய்.
ஏய் வெத்த, ஏய் வெத்த சொக்கா வாங்கிறதுக்கு துட்டு இல்லாத வந்துக்கிற உட்காரா கம்மி.
யாரு?
ஏய்
டேய், இப்போது என்னுடைய சாபத்திற்கு நீ ஆளாக போகிறாய்.
கீசி விடுவாரு நானு.
டேய், எப்போது என்னை பார்த்து மரியாதை இல்லாமல் பேசினாயோ இப்போது நீ அரை ஊமையாக போக வேண்டும் என்று கொடுத்தேன்.
அடடா
அதே தோசை சுத்துறாரு. தலை நீ பேசு தலை தெகிருப்பா. நீ பேத்தாடா அங்க
எப்படி சொன்னேன்? பெரியவங்களை தவறா பேசலாமா? நான் அப்பயே சொன்னனா இல்லையா? போயிட்டு சாமி என்ன மன்னிப்புகள். ஆமா சாமி, நான் செய்தத தவறு, குனிஞ்சி கும்பிடுற ஐயான்னு சொல்லி போ, மன்னிச்சிருவார். நீ தான் கேட்கணும். நீதான்.
என்ன
சாமி, அது தெரியாது பத்து சாமி. நான் செய்யணும்னா தாவு குஞ்சு உமை சாமி.
குனிந்து வணங்குகிறேன்.
அதான் குஞ்சு உமை சாமி.
குனிந்து கும்பிடுகிறேன்.
சொல்லுங்க.
என்னுடைய சாபம் விமோசனமாக
போய் போய்கிட்டு பாரு.
வாயுங்க.
வாயில கூட்டிங்க.
என்னுடைய தாத்தா ஸ்ரீமன் நாராயணனுடைய பாடல் ஒன்று பாடினால் உங்களுடைய சாபத்தை மோசனம் செய்கிறேன்.
நான் புள்ள
சாமி சாமி கல்யாணம் ஆயிடுச்சு கேளுங்க ஐயா.
ஆமா, வா இங்க. உனக்கு திருமணம் ஆயிடுச்சா?
அந்த ஒரு ஆச்சு.
ஒரு
அது நமக்கு தகவல்.
ஒரு தடவை தான் திருமணம் நடக்கும். குழந்தைகள் ஏதாவது இருக்கிறதா?
இல்ல புக்கா.
என்ன புக்கா?
புக்கா.
புக்கனா எப்படி?
ஏய் ஒக்கா எக்கா புக்கா மாமா.
1 2 3 மூவர்.
மாட்டா சும்மா டென்ஷன் பண்ணா.
ஆமா. ஏய், ஆண் எத்தனை பெண் எத்தனை?
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
ஆமா.
அது இந்த மீன் ஐயா.
மீச.
மீனா. அது ஒண்ணு.
ஒண்ணு.
அது ஒண்ணு.
சரி.
இந்த புக்கா.
இங்கதான் பாவனை காட்டுறாங்க, அங்கதான் பாவனை.
இங்க காமி பத்தி சொல்ல வேண்டியதானே?
பெண் மகள்.
ஆ ரெண்டு. ஆ முக்கா புக்கா.
3 பேர் இருக்கிறார்கள்.
இப்படி பஞ்ச சாமி.
ஏய்.
குஞ்சு உமை சாமி.
ஏய், நான் குனிந்து கும்பிடுகிறேன்.
ஐயா.
என்னுடைய தாத்தா நாராயணனுடைய பாட்டை பாடு. சாபத்தை மோசனம் செய்கிறேன்.
அவர் பாட்டு யாரும் ஏறி விடுவீங்க.
வாயில வந்து பாடுறா.
வாயில வந்து பாடா. வாயில வந்து பாட்டா தூக்கா. நீ ஒரு தடவை போட்டு. நீ சாமி. பாட்டுமா?
பாடு, பாடு.
எப்படி புரியும்?
சாமி எந்த பக்கம் எந்த பக்கம்?
அங்கே வேகமா வந்து
சாமி எந்த பக்கம் எந்த பக்கம் கும்பிடலாம்?
கொட்டா கட்டி மெயினா.
இந்த பக்கம் வந்தவங்க.
அவன் தெரியாம சாமி.
தெரியாத செய்துட்டேன். இனிமேல் கொண்டு செய்வியா?
கட்டுமா மம்மால கட்டுமே பேச.
யார் என் அம்மாவை ஏய், சாபத்தை விமோசனம் செய்கிறேன். ஆ தெரு ஆ நாகரெட்டு.
மொத்தம் எங்க பத்தி அத்தனை வாய் விடுறான்.
சரி சரி
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
இப்ப பேசு.
வா.
பேசு.
அம்
என்ன கொட்டை விடுங்க.
கம்னிடா அம்மா இல்ல சிவா இல்ல கம்னிடா. அம்மா அம்மா அப்பா தாய் தந்தை காரியார் சுயசோப்பி மாநகர மாநகர் 18 48. ஆஹா அந்த யாபாய் பொடிவா. ஆஹா அனைத்து வந்து விட்டது, அனைத்து வந்து விட்டது.
இனிமேற்கொண்டு ஏட கூடமா பேசுவேன்.
மோசமான ஆள் ஐயோ.
ஏய், போடா ஒரு புறம்.
என்ன போடா ஒரு புறம்.
டேய் ஒதுங்கடா ஒதுங்கடா.
சைல சைல.
சுவாமி.